ஐயா வெள்ளச்சாமி ஐயா இப்போ வந்துட்டு தாய் இல்லாமல் நான் இல்லை படிங்க தெய்வம்.
தாயில்லாமல் நானில்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தா இருக்கின்றா, என்றும் என்னை காக்கின்ற. சீவநதியாய் வருவார், என் கோவில் என்னை செமைப்பார். மலர் வளம் கொடுப்பா, தருமத்தை வளர்ப்பா, மங்கையின் வாழ்வைக்கு துணை இருப்பா. ஆவை இல்லை அவன்தான் என் கோவில் என்னை சிவைப்பா. ஆத்தென் கொடுப்பா, ஆத்தென் மங்கையிலே மனம் கலந்திடுவா. அந்த தாயில்லாமல் நான் இல்லை. வேகமாக வருவான், மலம் மூச்சிரையும் தருவார். மலர் மொழி சொல்லுவார், மலர் மொழி தருவார். மங்கைக்கு வாழ்வைக்கு துணை இருப்பார். அந்த தாயில்லாமல் நான் இல்லை.
இல்லாமல் நான் இல்லை,
வேகமாக வருவார், மலம் மூச்சிரையும் தருவார். மலர் மொழி தொடுவார், மலர் மொழி தருவார். மங்கைக்கு வாழ்வைக்கு துணை இருப்பார். அந்த தாயில்லாமல் நான் இல்லை.
அமல் நான் இல்லை. சரியான பாட்டு, சரியான பாட்டு.
தெய்வம்.